லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையால் அளபெரும் கிருபையால் நாம் எல்லாம் இந்த பெருநாள் தினத்திலே அல்லாஹுவை வணங்கிவிட்டு அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி இந்த திடலிலே நாம் ஒன்று குழும்பியிருக்கிறோம். இந்த உலகத்தில் பல்வேறு பகுதிகளிலே இன்றைய தினம் அல்லாஹ்விடத்திலே உதவி கோரியவர்களாக, அவரிடத்தில் பாவ மன்னிப்பு வேண்டியவர்களாக உலகம் முழுவதும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து நேற்றைய தினமும் இன்றைய தினமும் உலகம் முழுவதும் அல்லாஹுவை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாளாக இந்த பெருநாள் விளங்குகிறது. இந்த பெருநாளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதற்காக நமக்கு விதியாக்கியிருக்கிறான், கடமையாக்கியிருக்கிறான்னு கேட்டால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான், து கப்பீருல்லாஹு அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹுவை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். அல்லாஹ் வந்து நமக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குரான், இந்த ரமலான் மாதத்தில் தான் குரான் அருளப்பட்டது. அது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் மனித குலத்திற்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே தெளிவுபடுத்துகிறான். அப்போ அல்லாஹ் என்ற ஒரு இறைவனைத்தான் உலக மாந்தர்கள் வணங்க வேண்டும், அவன் அல்லாதவர் யாரையும் வணங்கி வழிபடக்கூடாது என்ற ஏகத்துவ கொள்கையை, ஓர் இறை ஓர் இறை வணக்கத்தை நிலைநாட்டக்கூடிய அந்த சிந்தனையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிறான் இல்லையா? உலகத்தில் படைக்கப்பட்ட எத்தனையோ உயிரினங்களிலே அல்லாஹ் மனித இனத்தை பகுத்தறிவால் மேம்படுத்தியிருக்கிறான். அப்படி பகுத்தறிவு வழங்கப்பட்ட மனித இனத்திலே அல்லாஹ் என்ற ஒருவன் தான் இறைவன், அவனை தவிர வேறு யாருமே கடவுள் இல்லை என்ற அந்த ஏகத்துவ கொள்கை கோட்பாட்டை விளங்கி கொள்ளக்கூடிய அறிவும் ஆற்றலும் சிந்தனையும் இத்தனை கோடான கோடி மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான் இல்லையா? அப்போ அந்த ஒரு இறைவனை ஒருமைப்படுத்தி அவன்தான் அல்லாஹ், அவனை தவிர வேறு வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் கிடையாது என்ற அந்த கலிமாவை மொழிய மொழியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் இல்லையா? அந்த பாக்கியத்தை நினைவு கூர்ந்து இந்த பாக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று, எங்களை படைத்த இறைவன் மிகப்பெரிய வல்லமை மிக்கவன் என்று அவனை போற்றி புகழ்ந்து பெருமைப்படுத்தக்கூடிய நாள் இன்றைய பெருநாள் தினம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எல்லா சமுதாயத்துக்கும் பண்டிகை விழா கோலங்கள் இருப்பது போல இஸ்லாமிய பெருமக்களுக்கு இரண்டு பண்டிகை விழா கோலங்கள் உண்டு. ஒன்று ஈதுல் ஃபித்ர், ஒன்று ஈதுல் அல்ஹா என்று இரண்டு பண்டிகை வேறுபடுத்தியிருக்கிறார்கள். அப்போ இந்த ஈதுல் ஃபித்ர் என்றக்கூடிய இந்த பெருநாள் தினத்திலே அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நாம் தஸ்பீ செய்ய வேண்டும். நம்முடைய உம்மத்துகளுக்காக, நம்முடைய சமுதாயத்துக்காக வேண்டி நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
நாம் இங்கு நிம்மதியாக சந்தோஷமாக எந்த விதமான இடர்பாடுகளும் இன்றி ரொம்ப ஒருமையுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூக கட்டமைப்புக்கு மத்தியிலே நாம் இன்னைக்கு அல்லாவை வெளிப்படையாக உரக்க சத்தமிட்டு உரிமையுடன் அல்லாஹ் ஒருவன் தான் எங்கள் இறைவன், அவன் அல்லாதவர் யாரும் கடவுள் இல்லை என்று தனித்துவமாக உரக்க சொல்லி அவனை வழிபடக்கூடிய சுதந்திரத்தை அல்லாஹ் இந்த பூமியிலே இந்த நாட்டிலே நமக்கு வழங்கியிருக்கிறான். ஆனால் இந்த உலகத்தை நீங்கள் சற்று கவ கூர்ந்து கவனித்து பாருங்கள், உலகத்தை சற்று திரும்பி பாருங்கள். அல்லாஹ் ஒரு இறைவன் தான் என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக வேண்டி உலக நாடுகளில் பல்வேறு பகுதிகளிலே இன்னைக்கு முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். குறிப்பாக இந்த காசா பகுதி எடுத்துக்கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. நாம் எல்லாம் இன்னைக்கு பெரும் மகிழ்ச்சியோடு உட்கார்ந்து அல்லாவை வணங்கி கொண்டு தொழுகை கலைந்த பிறகு வீட்டில் போய் நிம்மதியாக உண்டு கழித்து உறவாட முடியும். பெருநாள் தொழுகை நடக்கும் பொழுதே எந்த நேரத்தில் கொண்டு வந்து தலையில குண்டு போடுவான்னு தெரியாத ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் நேற்றைய தினம் பெருநாவை கொண்டாடி இருக்கிறாங்க. பல சடலங்களுக்கு மத்தியிலே, பல உயிர்களின் ஓலங்களுக்கு மத்தியிலே, இரத்தாறு ஓடக்கூடிய இடிபாடுகளுக்கு மத்தியிலே அங்கு பெருநாள் தொழுகை நடைபெற்றிருக்கிறது. ஆயிரக்கணக்கான உயிர்கள் கொன்று குவித்து கட்டிடங்கள் இடித்து தரமட்டமாக்கிய பிறகும் கூட எஞ்சிய சில உயிரினங்கள் மூமின்கள் அல்லாவை அந்த பூமியிலே வணங்கி வழிபட்டு அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்ற அந்த ஏகத்துவத்தை நாங்கள் இந்த பூமியிலே தான் நிலைநாட்டுவோம், இந்த மண்ணை விட்டு நாங்கள் ஓடி ஒளிய மாட்டோம் என்று உறுதியாக எப்படி அங்கு அல்லாவை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நமக்கு ஒரு நிகழ்கால படிப்பினை. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த மக்களுக்காக துவா செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிகம் அதிகமாக இறைஞ்சி துவா கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு அவருடைய பழைய சுதந்திர பூமியாக மாற வேண்டும். அல்லாஹ்வை அவர்கள் வணங்கி வழிபட்டு நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மூமினாக மரணிக்க வேண்டும். எங்களுக்கு எப்படி சுதந்திர காற்றை சுவாசிக்க யாரெல்லாம் நீ எங்களுக்கு பாக்கியத்தை தந்தாயோ, எங்கள் மார்க்கத்தை நாங்கள் கடைபிடிப்பதற்கோ, நாங்கள் தொழுது வணங்கி வழிபடுவதற்கோ, எங்க நாங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த ஏகத்துவ ஓரிரை கொள்கையை பிற சமுதாய மக்களிடத்தில் உரக்க சொல்வதற்கு எப்படி நாங்கள் சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறோமோ, இந்த பாக்கியத்தை, ஞாமத்தை, இந்த அருளை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களுக்கு நீ வழங்குவாயாக யாரெல்லாம் கேட்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் இன்னைக்கு நாம விளங்கி கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். நாம நினைக்கலாம் இந்தியா என்பது வந்து நாம இங்க சிறுபான்மையா இருக்கிறோம், பல மதத்தவர்கள் வாழக்கூடிய நாடு, பிற மதத்தவர் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க, நாம மைனாரிட்டியா இருக்கிறோம். இந்தியாவில் அதிகமான அடக்குமுறைகள் நடக்கிறது, கலவரங்கள் நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியிலும் பல முஸ்லிம்கள் மதத்தின் பெயரால, மத துவேஷத்தின் பெயரால கொல்லப்படுகிறார்கள். உண்மைதான், மாற்று கருத்து கிடையாது. அமெரிக்காவுடைய மனித உரிமை ஆணையமே தெரிவித்திருக்கிறாங்க, இந்தியாவுடைய மத சுதந்திரம் கெட்டு போச்சு, மத சுதந்திரங்கள் பறிக்கப்பட்ட நாடுடைய பட்டியலை இந்தியாவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அமெரிக்காவுடைய மனிதநேய உரிமை ஆணையம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவில் மத சுதந்திர விஷயங்களை தலையிடுறாங்க. இந்த பாருங்க, போன ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி போன வாரத்தில் உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில் சில சமுதாயத்தவர்கள் சார்ந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு இஸ்லாமியர்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைக்கணும், பள்ளிவாசலை பர்தா வைத்து மூடிக்கொள்ளுங்கள், திரை போட்டு மூடிக்கொள்ளுங்கள், நாங்கள் பண்டிகை கொண்டாட போகிறோம் என்றெல்லாம் முஸ்லிம்களை அடக்கி ஒடுக்கி அவங்களுடைய மத வணக்க வழிபாடுகளில் தலையிடக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. மத்திய பிரதேசத்தில் முஸ்லீம்களிடத்துல பல விதமான வகுப்புவாதங்கள், கலவரங்கள் தூண்டப்பட்டு பல இஸ்லாமியர்கள் அவங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து பல கலவரங்கள் நடக்கிறது. பல்வேறு பகுதிகளில் வந்து இனக்கலவரம் நடக்கிறது, திட்டமிட்டு கொல்லப்படுகிறார்கள். இதெல்லாம் இந்தியாவில் நடக்குது, மறுக்கிறதுக்கு கிடையாது. முஸ்லீம்கள் இந்தியாவில் அதிகமாக பாதிக்கப்படுறது உண்மை. அது மட்டுமே பார்க்கக்கூடாது, அது நடக்கதான் செய்யும். உலகத்தில் எல்லா பகுதியிலும் ஒரு சிறுபான்மையாக வாழக்கூடிய மக்களை பெரும்பான்மையை மதத்தை சார்ந்தவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது அந்த ஆட்சி தலைவர்கள் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக வேண்டி தங்கள் பெரும்பா பெரும்பான்மையாக மதத்தை இருக்கக்கூடியவங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி சில கலவரங்களை திட்டமிட்டு நடத்துவார்கள். உலக அரங்கில் நடக்குது, இந்தியாவில் மட்டும் கிடையாது, சீனாவில் நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது. எல்லா நாடுகள்லையும் சிறுபான்மையர்கள் ஒடுக்கப்படுவார்கள். உலகத்திலே சிறுபான்மையர்கள் ஒடுக்கப்படாமல் சிறுபான்மையர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சிறுபான்மையர்களுக்கு அனைத்து விதமான சலுகையும் வாரி வழங்கிய ஒரே நாடு, ஒரே அரசாங்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டமைத்த அந்த சமுதாயத்தில் மட்டும்தான் சிறுபான்மைய வர்க்க வேறுபாடு கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி அன்னைக்கு உரிமை குரல் கொடுத்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி ஒரு அற்புத ஆட்சியை உலகத்தில் எங்குமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி யாரும் ஆட்சி செய்ய மாட்டார்கள். பொதுவாக ஒரு மதத்தை சார்ந்த மத தலைவர்கள் தங்களுடைய மதத்தை தான் அவர்கள் விரும்புவார்களே ஒழிய பிற மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கவோ மதிப்பளிக்கவோ அவர்களுடைய உரிமையை வழங்கவோ எந்த மத தலைவரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடு அரசாங்கம் அமைந்த பிறகு கூட தங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நபிகள் நாயகம் வழங்கிய உரிமையை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி காலத்தில் தன்னுடைய வறுமையின் காரணமாக கொண்டு போய் தன்னுடைய உடல் கவசம் இருக்கு பாருங்க, கேடயம், அதை கொண்டு போய் ஒரு யூதர்கிட்ட போய் அடமானம் வைக்கிறாங்க நபிகள் நாயகம். ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மிகப்பெரிய சக்கரவர்த்தி நபிகள் நாயகம் இன்றைய அமெரிக்கா, இன்றைய இன்றைய இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈராக் போன்ற இவ்வளவு மிகப்பெரிய பரப்பளவு ஆட்சி செய்தவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு இருக்கிற சவுதி அரேபியா உண்டான நிலப்பரப்பை செய்யலை. சவுதி அரேபியா, அங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகள், ஈரான், ஈராக்கு, தென்னாப்பிரிக்கா போன்ற பரந்த விரிந்த நிலப்பரப்பை ஆட்சி செய்தவர்கள் நபிகள் நாயகம். அப்படி அவ்வளோ பெரிய நில பரப்புக்கு சாம்ராஜ்யத்திற்கு தலைமை தாங்கி ஆட்சி நடத்திய நபிகள் நாயகம் தன்னுடைய சமுதாயத்தில் சின்ன மைனாரிட்டியா இருக்கக்கூடிய யூதர்களிடத்துல போய் தங்களுடைய கவச ஆடையை அடமானம் வைக்கிறாங்க. அப்ப அந்த சமுதாயத்தில் எந்த அளவுக்கு யூதர்கள் மதிப்பு வாய்ந்தவராக செல்வாக்கு மிக்கராக இருந்திருப்பாங்க நீங்க பார்த்துக்குங்க. ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி போய் சிறுபான்மை யூதர்கிட்ட போய் அடமானம் வைக்கிறார்னா அவங்களுக்கு எவ்வளவு பொருளாதார வளமையை நபிகள் நாயகம் ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும். ஒரு முறை நபிகள் நாயகம் இடத்துல ஒரு காபீர் வருகிறார், இறை மறுப்பாளர் வருகிறார். முகமதே எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று. நபிகள் நாயகம் இரண்டு மலைக்கிடையில் இடைக்கப்பட்ட அவ்வளவு ஆடுகளை நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மமாக கொடுக்குறாங்க. அந்த தர்மத்தை பெற்றுக்கொண்ட அந்த இறை மறுப்பாளர் காஃபீர் தங்களுடைய சமுதாயத்திற்கு போய் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் வறுமையை அஞ்சாமல் வாரி வழங்குகிறார், நீங்கள் எல்லாருடைய சமயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒரு இறை மறுப்பு இறை மறுப்பாளர் தன்னுடைய சமுதாயத்துக்கு போய் நபிகள் நாயகத்துடைய குணாதிசயத்தை பறைசாற்றுகிறார். அந்த அளவுக்கு மத சுதந்திரம் வழங்கினார்கள் நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அவங்களுடைய அரண்மனை, அவங்களுடைய தலைமைச் செயலகம், நபிகள் நாயகத்துடைய வீடு இருக்கு இல்லையா, நபிகள் நாயகத்துடைய மதிய மஸ்ஜித் நபவி இருக்கு இல்லையா, அந்த பக்கமாக ஒரு யூதருடைய சடலம் தூக்கி செல்லப்படுகிறது. அப்படி தூக்கிட்டு போகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நிற்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது ஒரு யூதருடைய ஜனாசா, முஸ்லிமுடைய ஜனாசா இல்ல, யூதருடைய ஜனாசா என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுவும் ஒரு உயிர் தானேன்னு சொன்னாங்க. இந்த செய்தியில நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்கு? இன்னைக்கு ஒரு சமுதாயத்துல ஒரே சமய நம்பிக்கை உடைய ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அவங்களுடைய ஜாதி இனத்தை சேர்ந்த அவங்களுடைய இறந்து போன சடலத்தை இன்னொரு ஜாதி குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதியின் பக்கம் தூக்கிட்டு போக முடியல. நாங்கள் எல்லாம் உயர்ந்த ஜாதி, நீங்கள் எல்லாம் தாழ்ந்த ஜாதி. தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர் யாராவது இறந்து விட்டால் உயர் வகுப்பார் உயர் ஜாதியினர் குடியிருக்கக்கூடிய வீதியின் பக்கத்திலே அந்த சடலத்தை எடுத்து செல்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி நீ ஊரை சுத்திக்கிட்டு டெட் பாடியை கொண்டு போய் அடக்கம் பண்ணு. பிற சமுதாயத்தில் பார்க்குறோமா இல்லையா? பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் எல்லாம் அந்த மையத்தை பாடியை வைத்து கொண்டு இந்த பக்கத்தில் ஒரு தெருவை கிராஸ் பண்ணா அடக்கதளம் இருக்கும், சுடுகாடு இருக்கும், போக விட மாட்டாங்க. பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் சுத்திக்கிட்டு அடக்கம் பண்ண போவாங்க. ஏன்? நாங்கள்லாம் உயர் சாதி, நாங்கள்லாம் ஆதிக்க வர்க்கம், நாங்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியிலே தாழ்ந்த தாழ்ந்த ஜாதியை சேர்ந்த உனக்கு உன்னுடைய சடலம் போவதற்கு இங்கே அனுமதி கிடையாதுன்னு அனுமதி மறுத்து அதனால பல கலவரங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க தானே செய்கிறோம். ஒரு நாடு, ஒரு மதம், ஒரு மதத்தை சார்ந்தவர்களுடைய இனத்துல ஒருத்தர் இறந்துட்டார்னா இவ்வளோ பெரிய இன கழிப்பை பார்க்கிறோம்.
ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சக்கரவர்த்தியா இருக்கிறாங்க, அவங்க முஸ்லீமா இருக்கிறாங்க. இறந்தது ஒரு யூதர், யூ- யூதருடைய ஜனாசா ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுடைய அருகாமையில போகுது, முஸ்லீம்கள் குடியிருப்பின் பகுதியில வருது. நபிகள் நாயகம் எழுந்திருச்சு நிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், இதுக்கு ஒரு யூதர், அவரும் ஒரு ஆன்மா தானே, உயிர் தானே என்று எழுந்திருச்சு நின்று மரியாதை கொடுக்குறாங்கன்னா, அப்ப பிற சமுதாயத்துக்கு நபிகள் நாயகம் எவ்வளவு மதிப்பளிச்சிருக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி முக்கியத்துவத்தை நீங்க எங்க எந்த சமயத்திலேயாவது பார்க்க முடியுமா? எந்த அளவுக்கு என்று இஸ்லாம் பிற சமுதாயத்திற்கு பிற மதத்தவருக்கு முக்கியத்துவம் வழங்குதுன்னு கேட்டா, நம்ம ஜக்காத்துன்னு கொடுக்குறோம்ல, இந்த ஜக்காத்தை யாருக்குலாம் கொடுக்கலாம்? இஸ்லாமியருக்கும் கொடுப்போம், ஏழைகளுக்கும் கொடுப்போம், கடனாளிகளுக்கும் கொடுப்போம். இப்படி இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் ஜக்காத்து. ஏழு பேருக்கு. எட்டாவது ஒரு நபர் இருக்கிறாங்க, அது யாரு? உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் வார்த்தையை பயன்படுத்துவான். அப்ப உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்னா யாரு? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கும் உங்களுடைய ஜக்காத்திலே உரிமை இருக்கிறது. உன்னுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு மாற்று மதத்தவர், பிற மதத்தவர் சேர்ந்தவர் இருக்கிறார், அல்லாவை வணங்காத ஒருத்தர் இருக்கிறார், அல்லாவை நிராகரிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார். அல்லாஹ் எனது இறைவன் இல்லை, நான் இதுதான் இதை தான் இந்த இந்த சிலையை தான் வணங்குவேன், இந்த விக்கிரகத்தை தான் வணங்குவேன் என்ற நம்பிக்கை உடைய மக்கள் இருக்கிறார். அந்த மக்களுக்கு உங்களுடைய உழைப்பில் உருவாக்கிய சொத்தில் அவர்களுக்கு பங்கு உண்டு. ஜக்காத்துனா அதானங்க, முஸ்லிம்களுக்கு மட்டும் தான் ஜக்காத்தா? காஃபிர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம் இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த மாதிரி எங்கேயாவது எந்த சமயத்திலாவது பார்க்க முடியுமா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், எங்கே அண்டை வீட்டாரை எனக்கு வாரிசாக்கி விடுவாரோ என்று நான் அஞ்சி அஞ்சக்கூடிய அளவிற்கு ஜிப்ரீல் எனக்கு வசியத்து செய்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க ரசூல்லா கிட்ட அண்டை வீட்டார்கிட்ட இப்படி நடங்க, அப்படி நடங்க, அப்படி நடங்க, இப்படி நடங்கன்னு வசியத்து எந்த அளவுக்கு பண்ணாங்கன்னா, எங்க எனக்கு வாரிசாக்கிடுவாங்களோ நான் பயப்படுற அளவுக்கு எனக்கு அண்டை வீட்டார் குறித்து அறிவுரையை வழங்கினார்கள். அப்ப அண்டை வீட்டார் முஸ்லீமாவும் இருக்கலாம், காஃபிரா இருக்கலாம், கிறிஸ்துவரா இருக்கலாம், யூதரா இருக்கலாம். அங்க சமய நம்பிக்கை பார்க்க கூடாது, அங்க மத நம்பிக்கையை பார்க்க கூடாது, மனிதாபிமானத்தை பார்க்க வேண்டும். அவனை ஒரு மனுஷனா பார்க்க வேண்டும். இப்படி மனித நேயத்தை மனசாட்சி அடிப்படையில் மக்களோடு இணங்கி வாழக்கூடிய நம்பிக்கையை தான் இஸ்லாம் நமக்கு மார்க்க நம்பிக்கையாக வழங்கியிருக்கிறது. அதனால தான் பல இனக்கள், பல இனங்கள், பல குழுக்கள், பல மொழி பேசக்கூடிய பல மத சம் நம்பிக்கை உடைய மக்களிடத்துல நம்மளால வாழ முடியுது. நம்மளால எப்படி சர்வே பண்ண முடியுதுன்னு கேட்டா, இஸ்லாம் நமக்கு பேசிக்காவே அந்த அறிவை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். பிற மத நம்பிக்கையுடைய மக்களிடத்துல இந்த அளவுக்கு அண்ணன் அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சான்களாக நம்மளால உறவாட முடியுதுன்னா என்ன காரணம்? நம்முடைய மார்க்கம் நமக்கு அப்படி சொல்லி கொடுக்குது.
விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்லுது. நமக்கு என்னதான் நம்முடைய ஏகத்துவம் நமக்கு உரிமை பெரியதாக இருந்தாலும், அல்லாஹ் தான் இறைவன் என்பது நமக்கு தெரிந்திருந்தாலும், அவங்க நம்பிக்கை அவங்களுக்கு பெரியது தானே, அவங்க தெய்வங்கள் அவங்களுக்கு உயர்ந்தது தானே, அவங்க யாரை கடவுள் நினைக்கிறாங்களோ அவங்கள தானே அவங்க வழிபடுவாங்க, அதை தானே முன்னிறுத்துவாங்க, அதை தானே பரப்புவாங்க. எல்லாருக்குமே தான் ஏற்றுக்கொண்ட சமயத்தை நம்புவது பரப்புவது அதில் அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. எல்லாம் அப்படிதான் ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்படும் பொழுது அதில் சிலர் வெறியர் இருப்பார்கள், விளங்காதவர்கள் இருப்பார்கள், முரடர்கள் இருப்பார்கள், மூடர்கள் இருப்பார்கள். அவர்கள் மத நம்பிக்கையின் பேரால் சில கலவரங்கள் கூட செய்யலாம், அலைச்சாட்டியங்கள் செய்யலாம், அடக்குமுறைகள் செய்யலாம். அதற்காண்டி நாங்கள் நம்ம பொங்கி எழ வேண்டிய அவசியம் இல்லை. விளங்காம செய்யறாங்க, சில பேருடைய தூண்டுதல் பேர்ல செய்யறாங்க, சில அரசியல் ஆதாயத்துக்காக பொதுமக்களை வந்து தூண்டி விடுறாங்க என்பதை விளங்கி பொதுமக்கள் இடத்துல நாம தான் இணக்கமா இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். ரசூல்லாவுடைய அந்த மாநில அந்த தலைமையகம் இருக்கு பாருங்க, ரசூல்லாவுடைய தலைமையகம் இருக்குல்ல, மஸ்ஜித் நபவி, அங்கு வந்து ஒரு நஜ் யமாமா நாட்டை சேர்ந்த நஜித் பகுதியுடைய மன்னர் கொண்டு வந்து கட்டி வைக்கப்படுகிறார். அவர் பேர் சுமாமா. அவர் ஒரு நஜித் பகுதியுடைய மன்னர். அப்ப கொண்டு வந்த ரசூல்லா கட்டி போட்டுட்டாங்க. ஏன் கட்டி போட்டுட்டாங்கன்னா, அந்த மன்னர் அதிகமான அராஜகம் செஞ்சார். எங்கெல்லாம் அநியாயம் அக்கிரமம் நடக்குதோ, அநியாயம் தலைவிரித்து ஆடுகிறதோ, அங்கெல்லாம் நபிகள் நாயகம் தங்களுடைய படைகளை அனுப்பி அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு தலைவராக நபிகள் நாயகம் இருந்தார். அநீதிக்கு எதிராக ஆர்ப்பரிக்கக்கூடியவராக இருந்தார். அடக்குமுறைக்கு எதிராக குரல் குழுப்பக்கூடியவராக இருந்தார். அப்ப சுமாமாவை தூண்ல கட்டி போட்டுட்டாங்களா? ஒண்ணுமே ரசூல்லா கேட்கல. சுமாமாவே என்ன விஷயம்? நபிகள் நாயகமே, நீங்கள் விரும்பினால் என்னை விடுதலை செய்யலாம், நான் தேவையான இழப்பீடுகளை தருகிறேன். இல்லை என்றால் என்னை நீங்க கொல்வதற்கு நியாயமான காரணம் இருக்கு, உங்க விருப்பம் அப்படின்ட்டார். மறுநாள் வராங்க நபிகள் நாயகம். சுமாமாவே என்ன விவகாரம்? முகமதே, நீங்கள் விரும்பினால் என்னை விடுதலை செய்யுங்கள், நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன், இழப்பீடு தருகிறேன். நீங்கள் விரும்பினால் என்னை கொல்லவும் செய்யலாம், அதுக்கு நான் தகுதி உடையவன் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கார். மூணாவது நாள் நபிகள் நாயகம் வந்து கேட்குறாங்க, இதே பதில தான் சொல்றாரு. நபிகள் நாயகம் சொன்னாங்க, அங்க இருக்கக்கூடிய தோழரை அழைத்து இவரை விடுவீங்கள். அவருடைய கட்டை அவிழ்த்து விடப்படுகிறது. கட்டை அவிழ்த்து விடப்பட்ட பிறகு நேராக போறார். போய் குளிச்சுட்டு தலையில தண்ணியை ஊத்திட்டு வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர் என்று இந்த இடத்தில் நான் சாட்சி சொல்லுகிறேன். உலகத்தில் இஸ்லாத்தை விட எனக்கு ஒரு வெறுப்பான மதம் இருந்ததே இல்லை. இன்று உலகத்திலே அதிகமாக நான் விரும்பக்கூடிய மார்க்கம் எனக்கு இஸ்லாம் தான். இந்த உலகத்திலே உங்கள் முகத்தை விட எனக்கு வெறுப்பான முகம் இருந்ததே இல்லை. இன்றைய இந்த நேரத்தில் இருந்து உலகத்தில் அதிகமாக நான் விரும்பக்கூடிய ஒரு முகம் நபிகள் நாயகமே நீங்கள் தான்.
உலகத்தில் ஒரு சமுதாயத்தை நான் அதிகமாக வெறுத்ததில்லை, உங்கள் சமுதாயத்தை வெறுத்தேன். இன்று அதிகமாக உங்கள் சமுதாயத்தை நான் நேசிக்கிறேன். நான் மக்காவுக்கு சென்று உம்ரா செய்ய விரும்புகிறேன். நல்லபடியா போயிட்டு வாங்க நாங்க ரசூல்லா. இந்த ஹதீஸ்ல இருந்து நீங்க என்ன விளங்குறீங்க? அவர் என்ன சொன்னார்? உலகத்திலே எனக்கு வெறுப்புக்குரிய மதம் இஸ்லாம், உலகத்திலே வெறுப்புக்குரிய மனிதர் நபிகள் நாயகம். எப்ப சொன்னார்? நபிகள் நாயகத்தை பார்க்கவில்லை, இஸ்லாமியர்களுடன் பழகவில்லை, முஸ்லிம்களுடன் கை கோர்க்கவில்லை. அவர் இருந்தது வேறு ஒரு பகுதி, முஸ்லிம்கள் வேற ஒரு பகுதி. முஸ்லிம்களை பற்றி இஸ்லாத்தை பற்றி தப்பு தவறுமாக உலக அரங்கிலே கருத்து பதியப்படுகிறது. முகமது என்றால் கொடூரமானவர், இஸ்லாம் என்றால் தீவிரவாதம், குரான் தீவிரவாதத்தை போதிக்கிறது என்று இந்த காலத்தில் எப்படி மீடியாக்கள் பரப்புறானோ இதே வதந்தியை அந்த காலத்தில் இருந்த வாழ்ந்த காபிர்கள் பரப்பினார்கள். அந்த தகவலை கேட்டுதான் சுமாமா நபிகள் நாயகத்தின் மீது கடுமையான கோபத்தில் இருந்தார். அங்க மூணு நாள் பள்ளிவாசல்ல கட்டி போட்ட பிறகுதான் அவருக்கே தெரியுது, முஸ்லீம்கள் இணக்கமாக இருப்பது, அல்லாவை வணங்கி வழிபடுவது, அமைதியாக நடப்பது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருணை காட்டுவது, ஒருத்தர் ஒருத்தருடைய சிரமத்தில் பங்கெடுப்பது, இவ்வளோ அமைதியான மார்க்கமா, இவ்வளோ நளினமான மக்களா, இவ்வளோ மென்மையான குணம் கொண்ட மக்களா, இவ்வளோ இனிமையான மார்க்கமா, இப்படி உயர்ந்த குணம் கொண்டவரா இந்த நபிகள் நாயகம்? அப்ப இதுதானே உண்மையான மார்க்கம். அந்த மூணு நாள் தர்பியாவை பார்க்கிறாரு ரசூல்லா. அவங்களுக்கு பயான்லாம் பண்ண நீண்ட நேரம் பயான் கிடையாது, சொற்பொழிவு கிடையாது. மூன்று நாள் தங்களுடைய சமுதாயத்துடைய உண்மை நடவடிக்கையை பார். பார்த்தா இப்படி ஒரு சமுதாயமா, இவ்வளவு நல்ல மக்களா, இவங்களையா தப்பா வழங்கி இருக்கிறோம், நாங்கள் இஸ்லாத்துக்குள்ள வருகிறேன்னு வராரு. அப்ப நம்மளை பற்றி இன்னைக்கு வெளியில இருக்கக்கூடிய பிற மத மக்கள் நம்மளை தப்பா நினைக்கிறாங்க, நம்மளை வெறுக்கிறாங்கன்னா அவங்க மேல தப்பு இல்லை, நம்மை பற்றிய தகவல் அவர்களுக்கு இப்படி போதிக்கப்படுது. முஸ்லீம் பாயா அவர் தீவிரவாதி, முஸ்லிம்களா கள்ளக்கடத்தக்காரன், முஸ்லிம்களா ஏமாற்று பேர்வழி, முஸ்லிம்களா ஈவரக்கம் இல்லாதவர்கள் என்று இஸ்லாத்தை அழிக்க நினைக்கக்கூடியவர்கள் அப்பாவி பொதுமக்களிடத்தில் இப்படி தகவலை பரப்புகிறார்கள். அந்த தகவலை மட்டும் நம்பிக்கொண்டு நம்மளை அப்பாவி மக்கள் வெறுக்கிறார்கள். அதுதான் உண்மை. அந்த வெறுப்பு கசப்பு எப்போ நீங்கும்? நாம் அவரிடத்தில் இணங்கி பழக வேண்டும், அண்ணன் தம்பிகளாக உறவாட வேண்டும். நான் முஸ்லீம், நான் அல்லாஹ்வை வணங்குறேன், நீ காஃபீர், உங்ககிட்ட நான் பழக மாட்டேன், அப்படி இருக்கக்கூடாது. அண்ணன் தம்பிகளாக மாமா மச்சங்களாக மாமா மச்சானாக பழக போய்தான் இந்தியாவில் தமிழகம் வந்து மத சுதந்திரத்துக்கு எடுத்துக்காட்டாக கலவரம் இல்லாத பூமியாக இன்னைக்கு தமிழ்நாடு விளங்குதா. என்ன காரணம்? இந்த மனப்பான்மை முஸ்லீம் ஆகிய நம்மிடத்துல இருக்கு. இந்தியாவில் பல்வேறு பகுதியில் இல்லாதனால தான் அங்கே ஈஸியாக இலகுவாக சங் பரிவார கூட்டங்கள் மத துவேஷத்தை வித்துட்டு கலவரங்கள் செய்ய முடிவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, முஸ்லீம்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இணங்கி வாழல. இதை ஒத்துக்கொள்ளணும். அவன் நம்மளை அடிக்கிறான் உதைக்கிறான் மட்டும் பேசுறான். நாம ஏன் அடிக்கிறான் உதைக்கிறான்? நாம அவங்ககிட்ட இணங்கி வாழலை. இந்த செய்தியெல்லாம் இமாம்கள் மக்களிடத்தில் சொல்லுவது கிடையாது.
அப்ப அதனால அப்ப அம்மா சே அப்ப சுமாமா என்ன நினைச்சாரு? தப்பா தானே நினைச்சாரு. நம்ம கூட இணங்கி மூணு நாள் இருக்க போய் தான் நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி பிற சமுதாயத்தோட நாம எப்ப கலந்து வாழுவோமோ, எப்ப இணங்கி இருப்போமோ, அப்பதான் நம்மை பற்றி அவர்கள் விளங்கி கொள்வார்கள். அது வரைக்கும் நம்மளை பற்றி தவறான செய்தி தான் அவங்களுக்கு கடத்தப்படும், அதான் நம்புவாங்க. அப்ப நாம இந்த பெருநாள் தினத்தில் இந்த இந்தியாவில், இந்த தமிழகத்தில் சமய நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக நாடாக விளங்கக்கூடிய இந்த தமிழகத்தில் அதற்கு மிக சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடிய தமிழக முஸ்லிம்கள் போன்று இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நல்லிணக்கத்தை பேணுவார்கள் என்று கூறினால், சமய இணக்கத்தை விரும்புவார்கள் என்று சொன்னால், கண்டிப்பாக இந்தியாவிலே மத துவேஷத்திற்கு வழி இல்லை, கலவத்திற்கு கலவரத்துக்கு வழி இல்லை. அந்த பாசிசவாதிகளுடைய அத்தனை திட்டங்களும் சூழ்ச்சிகளும் தோல்வியில் முடியும் என்பதற்குண்டான அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளும் அல்லாஹ் நமக்கு மதிநுட்பத்தை வழங்கியிருக்கிறான். ஹுதைபியா உடன்படிக்கை போகும் பொழுது நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வராங்க. அந்த நேரத்தில் மக்காவாசிகள் பல போர்கள் செய்து தோல்வியை தழுவிருக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்காவாசிகள் நபிகள் நாயகம் உள்ள வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. ரசூல்லா நினைச்சாங்கன்னா போர் செய்து உள்ள போய் தவாப் செஞ்சிருக்க முடியும், அவ்வளோ பலம் இருந்தது. ரசூல்லா போனாங்களா? ஹுதைபியா உடன்படிக்கைன்னு சொல்லி காஃபியர்கள் போட்ட உடன்படிக்கைக்கு ரசூல்லா கட்டுப்பட்டாங்க. இந்த வருஷம் வரக்கூடாது, அடுத்த வருஷம் தான் வரணும், பரவாயில்ல. அடுத்த வருஷம் வந்தாலும் மூணு நாள் மேல உள்ள இருக்கக்கூடாது, பரவாயில்லை. ஒப்பந்தம் எழுதுறாங்க. நபிகள் நாயகத்தை முகமது ரசூல்லான்னு எழுதுனா காஃபியர்கள் இல்லை இல்லை ஒரு அப்துல்லாவுடைய மகன் எழுதுங்க. சகாபாக்கெல்லாம் கொதிக்கிறாங்க, ஆத்திர பொங்க பொங்க அவன் ஆவேசப்படுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, நாம உண்மையான மார்க்கத்திலும் அவர்கள் பொய்யிலும் இருக்கவில்லையா, ஏன் விட்டு கொடுக்குறீங்க கேட்டாங்க. ரசூல்லா விட்டு கொடுத்தார்கள். அடுத்த வருடம் அடுத்த வருடம் தான் உமராக்கு போனார்கள். அல்லாஹ் ஹஜ்ஜை அவங்களுக்கு இறுதியாக மக்காவை கைப்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தானா இல்லையா? விட்டு கொடுப்பது, இணங்கி போவது, சகித்துக் கொள்வது, பொறுமையாக இருப்பது, துன்பங்களை சகித்துக் கொள்வது அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவானே தவிர தோல்வி கிடையாது. துவண்டு விடாதீர்கள், மனதளவில் குறுகி விடாதீர்கள். நாம் சிறுபான்மையர் அடிக்கப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம் நினைக்காதீங்க. நம்மளை பற்றிய புரிந்துணர்வை பிற சமுதாய மக்களிடத்துல நம்முடைய சகிப்புத்தன்மை தான் நிலைநாட்டும். அதனாலதான் இன்னைக்கு தமிழகத்தில் இஸ்லாமியர்களுடைய சகிப்புத்தன்மையை கண்டு பிற சமுதாயத்தவர்கள் அங்கலாய்த்து கொண்டு பாராட்டுகிறார்கள். இவ்வளவு அடக்குமுறை செய்த பிறகு கூட இஸ்லாமியர்கள் அமைதியா இருக்கிறாங்களே, பள்ளிவாசலை பறிக்கிறாங்க அமைதியா இருக்கிறாங்க, மத சுதந்திரத்தை பறிக்கிறாங்க அமைதியா இருக்கிறாங்க, உரிமைகளை பறிக்கிறாங்க அமைதியா இருக்கிறாங்களே, ஆச்சரியமா இருக்கு என்று பத்திரிகை நிபுணர்கள் எல்லாம் பல நடுநிலை சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதற்கு காரணம் காரணம் என்ன?
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் பெற்ற அந்த சகிப்புத்தன்மை, அந்த சகிப்புத்தன்மை வளர்த்துக் கொள்வோம், நல்லிணக்கத்தை உருவாக்குவோம். நம்ம இந்த தமிழகத்தை போன்று இன்னும் பிற இந்தியாக்கள்ல இது போன்ற மனநிலைகள் முஸ்லிம்களிடத்தில் உருவானால் கண்டிப்பா இந்தியாவை போன்று ஒரு சொர்க்க பூமி கிடையாது. உலகத்தில் இந்தியாவை மாதிரி ஒரு சொர்க்க பூமி இல்லை. உண்மையாகவே இந்தியா நல்ல நாடு, மக்கள் வாழ்வதற்கு தகுதியான நாடு. நம்மிடத்தில் மாற்றங்கள் வர வேண்டும். நம்மிடத்தில் மாற்றம் வந்தால் இஸ்லாத்தை அழிக்க வந்த சுமாமாக்களே திருந்திய பொழுது இந்த அப்பாவி மக்கள் நம்மிடத்தில் இணக்கமாக இருக்க மாட்டாங்களா? நமக்காக குரல் கொடுக்க மாட்டார்களா? நாம் முதலில் மாற வேண்டும். நபிகளாருடைய சுன்னாக்களை நாம் கடைபிடித்தாலே இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்பதற்கு இந்த பெருநாள் மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக எடுத்துக்காட்டாகவும், நம்முடைய பெருநாளை பார்த்து மக்களெல்லாம் ரொம்ப பூரிப்படைகிறாங்க. இவ்வளவு அமைதியான முறையில் தொழுது இறைவனை வணங்கி இப்படி ஒரு சமுதாயமா இஸ்லாத்தில் ஒன்று ரெண்டு அமல்களை செய்யக்கூடிய நம்மை பார்த்து இந்த உலகம் வியக்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை முழுமையாக பின்பற்றினால் இந்த சமுதாயம்தான் வெற்றி பெற மாற்றுகிறதே கிடையாது. அதற்கு நாம் உறுதிமொழி எடுப்போம். பாலஸ்தீன மக்களுக்காக இந்த இடத்தில் பிரார்த்திப்போம் என்று கூறிக்கொண்டவனா என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாற்று வழிகள் மாற்று வழிகள்.
அறி அறிவிப்பு அறிவிப்பு.